இன்னைக்கு மட்டுமே கிட்டத்தட்ட அஞ்சு மாவட்டத்தை கடந்து வந்ததுனால நான் ஓய்வு இல்லாம வந்திருக்கேன். நீண்ட நேரம் வந்து பேச முடியவில்லை. ஆனா இருந்தாலும் ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லிடுறேன். இந்த பிள்ளைமார் சமுதாயம் வருங்காலத்துல என்ன செய்ய போகுது? இந்த சமுதாயத்துக்கு ஒரு ஒற்றுமையான ஒரு தலைமை இல்லையே, ஒரு போராளி இல்லையே அப்படிதான் நினைச்சு உண்மையிலேயே நான் வந்து கவலைப்பட்டிருக்கேன். நான் மட்டும் இல்லை, எங்க முக்குலத்தோர் சமுதாயமே கவலைப்பட்டுச்சு. ஏன்னா எந்த இடத்துலையும் இந்த பிள்ளைமார் மக்களை நாங்க விட்டு கொடுத்ததே கிடையாது. ஆனா இருந்தாலும் இருந்தாலும் உங்களுக்கு ஒரு கட்டமைப்பு வேணும், உங்களுக்கு ஒரு போராளி வேணும், உங்களுக்கு ஒரு தலைவர் வேணுமே அப்படின்னு சொல்லி நாங்க கவலைப்பட்டோம். ஏன் தெரியுமா? நான் நாங்க எதுக்கு இந்த சமுதாயம், முக்குலத்தோர் சமுதாயம் இந்த பிள்ளைமார் சமுதாயத்தை மீது உயிரே வச்சிருக்கு அப்படின்னா எங்க ஐயா முத்துராமலிங்க தேவருக்கு முதல் முதல்ல சாதாரணமா வந்ததில்லை. அன்னைக்கு எங்க ஐயா வேலூர் சிதம்பரம் அவர்கள் சுதேசி இயக்கத்தை ஆரம்பிக்கும் போது மதுரையில் சங்கம் வச்சு சங்கம் வச்சு தமிழ் வந்த பாண்டித்துரை தேவர் ஒன்றே லட்சம் ரூபாய் அன்னைக்கு கொடுத்தாரு. இது இப்ப உள்ள நட்பு கிடையாது. இது வந்து பிறக்கும் போதே நம்ம எல்லாரும் ஒன்னா இருந்தோம், நம்ம எல்லாம் ஒரே ரத்த சொந்தம் அப்படிங்கிறதுக்காண்டி உறவு தான் இன்னைக்கு இந்த இடத்துல வந்து நாங்க நிக்கிறோம். அனைத்து சமூக மக்களுக்கும் போராளிகள் இருக்காங்க. யாருமே கை தட்டாம விசில் அடிக்காம நான் சொல்றதை சீரியஸா கேளுங்க. இனி வரும் காலம் உங்களுக்கு ஆபத்தான காலம் சொல்ல வரேன். நீங்க ஆயிரம் கோடிகள் பணம் சேர்த்தாலும் உங்க பெண் பிள்ளைகளை பாதுகாக்க முடியாது. உங்களுடைய வரலாறை வந்து உங்களுடைய பெயர்களை உங்களுடைய பட்டங்களை நீங்க காப்பாற்ற முடியாது. அப்படி நீங்க காப்பாற்றணும், உங்க பெண் பிள்ளைகளை நீங்க காப்பாற்றணும் முடிவு பண்ணீங்கன்னா பந்தல் ராஜா என்கிற மாபெரும் ஒரு போராளி மீது நீங்க நம்பிக்கை வைங்க. அவர் இந்த மாநாடு தான் பிறந்த சமுதாய மக்களை எல்லாத்தையும் கேளுங்க. தான் பிறந்த சமுதாய மக்களை ஒரே இடத்துல ஒன்று கூட்டுவதற்கு ஒரு மனிதன் படக்கூடிய பாடு எப்படிமா மிகவும் வேதனைக்குரிய விஷயம். எப்படியாவது இந்த சமூக மக்களை முன்னிறுத்தி அவங்களுக்கு அரசியல் அங்கீகாரம் வாங்கி கொடுக்கணும் ஒரே ஒரு நோக்கம் தான். மற்றபடி உங்க எல்லாத்தையும் கொண்டு போய் தேர்தல் வந்தோம்னா வித்துட்டு போகணும்னு பந்தல் ராஜா அவர்கள் நினைக்கல. தெரு தெருவா தெரு தெருவா அதாவது ஒவ்வொருத்தருக்கே போய் எப்படியாவது இந்த கூட்டத்துக்கு பணம் வேணுமே காசு வேணுமே அப்படின்னு சொல்லி தன்னுடைய அவர் சொன்ன மாதிரி அவர் குடும்பத்தை கூட அவர் பார்க்கல. நீங்க எல்லாரும் உணர்வோடு இருங்க. உங்களுக்குன்னு ஒரு தலைமை உருவாயிட்டா, ஒரு போராளி உருவாயிட்டா அப்படிங்கிற ஒரு கௌரவத்தோட நீங்க இருங்க. ஒரு போராளி நீங்க விட்டு கொடுத்தீங்க வருங்காலத்துல பந்தல் ராஜா அவர்கள் மாதிரி ஒரு போராளி இனிமேல் உருவாக போறது இல்ல. திருநெல்வேலியில திருநெல்வேலியில வந்து இதே பிள்ளைமார் பிள்ளைய நாடகக்கார கும்பல் கைப்பற்றி கொண்டு போகும்போது அந்த கம்யூனிஸ்ட் கட்சி ஆபீஸ அடிச்சு நொறுக்கிறது யாரு? இந்த பந்தல் ராஜா அவர்கள்.
அன்னைக்கு எவனையும் கண்டி பயப்படல. புரியுதா? அவருக்கு நல்லா தெரியும், அவருக்கு நல்லா தெரியும், நம்மளை கைது பண்ணி ஜெயில கொண்டு போட்டாலும் இந்த பிள்ளைமார் சமுதாயம் நமக்காண்டி போராடாது, நமக்காண்டி ஓட்டுக்கு வராது. ஆனா இருந்தாலும் உசுரே போனாலும் பிரச்சனை கிடையாது, மானம் தான் பெருசுன்னு சொல்லி அன்னைக்கு கம்யூனிஸ்ட் கட்சி ஆட்சி வாழ்ந்தாரு. அப்போ உங்களுக்கு உங்களுக்கு வந்து உங்க மானத்தை காப்பாற்றணும், பெண் பிள்ளைகளை வந்து வந்து பத்திரமா பாதுகாக்கணும்னா ஒரு போராளி தேவை. அதுல நான் கண்ட வகையில, நான் பார்த்த வகையில எந்த சுயநலமும் இல்லாம, எந்த சுயநலமும் கிடையாது, புரியுதா? சுயநலம் இல்லாத ஒரு போராளி பந்தல்ராஜா அவர்கள். நான் சொல்லிட்டா, இன்னைக்கு தமிழ்நாட்டுல எத்தனையோ ரெண்டாயிரம் அமைப்பு மூவாயிரம் அமைப்பு இருக்கு, எல்லா சாதனையும் இருக்கு. அந்த வட்டாரத்துக்குள்ள கட்சி வச்சிருப்பாங்களா தாலுகாக்குள்ள, அவன் இன்னைக்கு வந்து பார்ச்சுனர் கார்ல போறான். ஆனா உண்மையிலே நான் மனசார சங்கடப்படுறேன், இவ்வளவு பெரிய ஒரு கூட்டத்தை வச்சுட்டு இருக்க பந்தல்ராஜா அவர்களுக்கு இன்னும் சொந்த காரு கிடையாது. புரியுதா? அப்ப அந்த சமூகம் தான் அதை நினைக்கணும், அந்த சமூகம் தான் அதை நினைக்கணும். நான் பிறந்த சமுதாயம் முக்குலத்த சமுதாயம் எப்படிமா, நான் ஆயிரம் தான் இருந்தாலும் என் சமுதாயத்துல ஒட்டுமொத்த மக்களும் இன்னைக்கு நான் வந்து வளர்ந்து வர்றதுக்கும் நான் ஓடுவதற்கும் எனக்கு உறுதுணையா இருக்காங்க. அந்த மாதிரி நீங்க பந்தல்ராஜா அவர்களுக்கு எல்லாரும் உறுதுணையா இருக்கணும். புரியுதா? நீங்க ஒரு பந்தல் ராஜாவா, நீங்க இன்னும் அவர் பந்தல் ராஜா நிறைய பந்தல் ராஜாவா உருவாக்கிட்டே இருக்காரு. புரியுதா? இன்னைக்கு அவர் கூட இருக்கிற எல்லாருமே போராளிகள் தான். அவர் கூட இருக்க எல்லாருமே இன்னைக்கு போராளிகள் தான். அதை மனசுல வச்சுக்கோங்க. ஏன்னா ஏற்கனவே சொல்றாங்க, நாராயண கும்பல் சொன்னார்ல, இப்ப வரும்போது கூட நம்ம மாநாட்டுக்கு வரும்போது கூட ராமநாதபுரத்துல இருந்து ஒரு பெண்மணி அடிச்சு சொல்லுதா, நாலு பொட்டை பிள்ளை மூணு பொட்டை பிள்ளைய கல்யாணம் முடிச்சு கொடுத்துட்டேன், என் மகன் ஒரு மாற்று சமூகத்தை சேர்ந்த ஒருவர் கூட நாராயண காதல்ல ஓடி போயிட்டா என்னை காப்பாத்துங்கன்னு இப்ப வரும்பொழுது தினந்தோறும் பத்து பிள்ளை இருபது பிள்ளை ஓடிக்கிட்டு இருக்கு. புதுசா திட்டம் போட்டு தூக்கிட்டு இருக்கான். அப்படிங்க நாம பெண் பிள்ளைகளை பெற்றுட்டோம், நமக்கு ஏன் நம்மகிட்ட பணம் இருக்கே, காசு இருக்கே, நம்ம எல்லா ஸ்டேஷன்லயும் போலீஸா இருக்கோம். இன்னைக்கு ஒவ்வொரு தமிழ்நாட்டுல பல்வேறு ஸ்டேஷன்ல இருபது பேர் முப்பது பேர் பிள்ளைமாரு போலீஸா இருக்காங்க. புரியுதா? நீங்க உங்களுக்கு என்ன இருந்தா நீங்க பிள்ளை மார்ல பிரிவு பார்க்காங்க, அந்த பிள்ளை மாதிரி இந்த பிள்ளை மாதிரி பெண்கள் பிரிவு அது அது பிரித்தாலும் சூழ்ச்சி. நீங்க எல்லாம் ஒற்றுமையா இல்ல அப்படின்னு சொன்னா வருங்காலத்துல உங்களை அழிச்சிருவாங்க, உங்களை அடிமைப்படுத்திடுவாங்க. இவ்வளவு பேர் தாட்டியமா இருந்தே உங்க பேரை உங்களால காப்பாற்ற முடியல. எல்லாத்தையும் யோசிக்கணும். இப்ப பந்தல் ராஜான்னு சொல்லி ஒரு போராளி உருவாகி வந்து யாருக்குமே பயப்படாம எஸ்சி எஸ்டி சட்டத்தை ரத்து பண்ணணும்னு சொல்லி எஸ்சி எஸ்டி சட்டத்தை ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி கடுமையான முறையில போராட்டம் நடத்துறாரு. எதுக்கு நடத்துறாரு? அவர் மேலேயே எஸ்சி ஸ்டேட் போடுறான், அவர் மேலேயே எஸ்சி போடுறா, என் மக்கள் மீது போடுறானே, இந்த இளைஞர்கள் மீது போடுறானே அப்படின்னு சொல்லி பந்தல் ராஜா அவர்கள் வந்து உங்க பிள்ளைமாருக்கு மட்டும் இல்ல, அவர் ஒட்டுமொத்தமா பிற்படுத்தப்பட்ட சாதிக்கும் அவர் இன்னைக்கு ஒரு போராளியா இருக்காரு.
இன்னைக்கு எவ்வளவு நேரம் ஆனாலும் இங்க வந்துடணும்னு சொல்லி உடல்நிலை சரியில்லாம இருந்தாலும் சரி, எதுக்கு திரும்ப வந்தேன்? அன்னைக்கு என் சமுதாயத்தை சேர்ந்தவன், முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவன் மதுரையில வெட்டி கொலை செய்யப்பட்ட போது பந்தல் ராஜா அவர்களுக்கு சொன்ன உடனே வந்து நின்று பேசினாரு. எங்களுக்காண்டி அந்த மேடையில எங்களுக்காண்டி அந்த மேடையில வந்து யாரும் ஒண்ணும் செய்யல. இந்த முக்குலத்தோர் காண்டி அன்னைக்கு வந்து பேசினாரு. இந்த முக்குலத்தோர் காண்டி அன்னைக்கு வந்து பேசினாரு. அதுக்கு பரிசு என்ன தெரியுமா? எஸ்சி எஸ்டி கேஸ். எப்படி ஏண்டா மேடையில பேசுனதுக்கெல்லாம் எப்படிதான் எஸ்சி எஸ்டி கேஸ் போட முடியும்? சைபர் கிரைம் அதுக்கு எஸ்சி எஸ்டி கேஸ் போட்டான். இன்ன வரைக்கும் அந்த கேஸ் பெண்டிங்ல இருக்கு. என்னைக்காவது இவர் ஆட்சிக்கு எதிராக செயல்பட்டாருன்னா அப்ப இவருக்கு ஆப் அடிக்கிறதுக்காண்டி எங்க வச்சிருக்காங்க? மதுரையில வச்சிருக்காங்க எல்லாத்தையும். அதனால ஒரு மனிதன் வந்து உருவாவது வந்து மிக கஷ்டம். உங்களுக்கு பிள்ளை மாருக்கு உருவாயிட்டாங்க. ஆயிரம் இல்லான்னு சொல்லுவாங்க. பிள்ளை மாதிரினா அப்படி அமைதியா போயிருவாங்க. அநியாயத்தெல்லாம் கண்டு வந்து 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 பொங்க மாட்டாங்க, அப்படி பொறுமையா போயிருவாங்க. இப்ப அப்படிப்பட்ட காலம் இல்ல. பந்தல் ராஜா என்கிற ஒரு மாபெரும் சிங்கம் உருவாயிருக்கு. சமரசமாக மாட்டாரு. அதை மனசுல வச்சுக்கோங்க. சமரசம் ஆன ஆள் கிடையாது. நான் பேசிக்கிட்டே இருக்கேன், பழகிட்டே இருக்கேன். கோயம்புத்தூர்ல நடத்துறாரு எஸ்சி எஸ்டிக்கு ஆதரவா நான் வந்து ஒரு போராட்டம் நடத்துறேன், நீங்க வாங்க அண்ணா அப்படிங்கிறாரு. உடனடியே கோயம்புத்தூர் போனோம். எங்களெல்லாம் புடிச்சு கொண்டு ஒரு மண்டபத்துல போட்டான். அப்ப சொன்னேன், சரி இந்த மண்டபத்தை நம்ம பயன்படுத்துவோம், இலவசமா மண்டபத்தை கொடுத்துருக்கோம் போலீஸ்காரன் அப்படின்னு சொல்லி அங்கேயும் நாங்க வந்து என்ன பண்றோம், இந்த மக்களுடைய பிரயோஜனத்தை பண்ணோம். இப்படி பல்வேறு எங்க சமுதாயம் பாதிக்கும் பொழுது, இந்த எங்களுடைய முக்குலத்தோர் சமுதாயம் பாதிக்கப்படும் பொழுதும் சரி, நாடார் சமுதாயம் பாதிக்கப்படும் போதும் சரி, கோனார் சமுதாயம் பாதிக்கப்படும் போதும் சரி, அதுக்காண்டி குரல் கொடுத்திருக்காரு. யாரு? பந்தல் ராஜா அவர்கள். அதனால இந்த இடத்துல நான் சொல்றேன், இந்த ஒட்டுமொத்த முக்குலத்தோர் வந்து தமிழ்நாட்டுல ஒட்டுமொத்த முக்குலத்தோர் என்ன அவங்க வீட்டு பிள்ளையா நினைக்காங்க, என்ன அவங்க ஏத்துக்கிட்டாங்க. நான் இந்த இடத்துல ஒட்டுமொத்த முக்குலத்தோர் சார்பா சொல்றேன், மாவீரன் எப்படின்னா இந்த பிள்ளைமார் சமுதாயத்துக்கு எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் பந்தல் ராஜா அவர்கள் வருவார். அவருக்கு துணையா இந்த முக்குலத்தோர் படை வரும். அதுல மாற்று கருத்தே கிடையாது. பந்தல் ராஜா அவர்களை கைது செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு சில அறிக்கை வரும்பொழுது அப்ப நாங்களும் சொல்லியிருந்தோம் நாங்களும் சொல்லியிருந்தோம் பந்தல் ராஜா என்பவர் வந்து தனிப்பட்ட மனிதன் கிடையாது, ஒட்டுமொத்த முக்குலத்தோர் மனசுக்குள்ள இருக்கிறவரு. அதனால நீ கைது செஞ்சு பார் அப்படிங்கிறத நாங்க சொல்லியிருந்தோம். எங்களுக்குள்ள உள்ள ஒரே ஒரு ஒற்றுமை தெரியுமா? எங்களுக்குள்ள உள்ள ஒரே ஒற்றுமை, சாராய காதலை எதிர்ப்பு வந்து எதிர்ப்போம், கலாச்சாரத்தை காப்பாற்றணும், கலாச்சாரத்தை காப்பாற்றணும்.
இந்த சமூகங்க, இந்த பிற்படுத்தப்பட்ட சமூகங்களை அடக்கி வச்சுக்கிட்டோம்னா, அழிச்சுக்கிட்டோம்னா இந்த நாட்டுல கலாச்சார சீர்திருத்தத்தை ஏற்படுத்திடலாம், கோயில்களை இடிச்சிடலாம். இதெல்லாம் வேற எதுவுமே கிடையாது. எதுக்கு நம்ம கிட்ட அவங்க அவங்க முயற்சி பண்ணாங்கன்னா நாம தான் கலாச்சாரத்தை கரெக்டா கட்டி காப்பாற்றிட்டு வரோம். புரியுதா உங்களுக்கு? இன்னைக்கு மதமா இருந்தாலும் நாடா இருந்தாலும் இன்னைக்கு வந்து தமிழனா இருந்தாலும் இன்னைக்கு இந்த மூணு இந்த மூணுக்கு பிரச்சனைனாலும் முன்னால நிக்குது இந்த சமூகங்கள் நிக்கி. அப்ப இந்த சமூகத்தை அடக்கணும், அழிக்கணும். இன்னொன்னு என்னன்னா, மாண்புமிகு முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் ஆணவ கொலைக்கு தனி சட்டம் இயற்ற போறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதற்கு ஆணையும் பிறப்பிச்சிருக்காரு. இந்த இடத்துல இருந்து நான் தெரிஞ்சு நான் வந்து சொல்லியிருக்கேன், மாண்புமிகு முதல்வருக்கு ஏற்கனவே எஸ்சி எஸ்டி ஆக்டால ஒட்டுமொத்த சமூகமும் இன்னைக்கு பாதிக்கப்பட்டு இருக்கு. அதை வச்சு மிகப்பெரிய ஆட்டங்களை ஆடிக்கிட்டு இருக்காங்க. புரியுதா? அதனால தயவு செய்து இந்த ஆணவ கொலை சட்டை சட்டங்களை அன்பினால் ஏற்படக்கூடிய ஒரு சில பிரச்சனையை ஆணவ கொலைன்னு சொல்லி சொல்றாங்க. அதனால அந்த மாதிரி சட்டங்கள் போடும்போது நம்ம வீட்டு பெண் பிள்ளைகள் ரோட்டில் நடமாட முடியாத சூழ்நிலை ஏற்படும். வீடு ஏறி பொண்ணு கேட்பாங்க, உன் பிள்ளை அழகா இருக்குமா, பள்ளிக்கூடம் போகும்போது பார்த்தேன், காலேஜுக்கு போகும்போது உன் பிள்ளைய பார்த்தேன், பிள்ளை நல்லா இருக்கால, அதனால பொண்ணு கேட்டு வந்தேன் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. வந்து எங்க சொல்லுவாங்க? வீட்டுல வந்து, அப்படியா என் பிள்ளைக்கு நான் இப்ப கல்யாணம் முடிக்க மாதிரி இல்லையே, அப்படியா? அப்ப நான் அவங்க கிட்ட கேட்டுருக்கேன், பிள்ளை கிட்ட கேட்டுருக்கேன், பிள்ளைய கூப்பிட்டுருக்கேன். அப்ப நம்ம ஆத்திரத்துல ஏதாவது ஒரு விஷயம் பண்ணும்போது இந்த ஆணவ கொலை அந்த சட்டங்கள் வந்து மிகப்பெரிய விஷயத்துல அந்த குடும்பத்தையே பாதிக்கும். புரியுதா? அதனால நாடக காதல் கும்பல்கள் வந்து ஒரு பட்ட பிள்ளையாக காதலுக்கு எதிரி கிடையாது. புரியுதா? காதலுங்கிற போர்வையில ஏமாத்தி நடுவட்ட கொண்டு விட்டு போறாங்களா, அவருக்கு தான் நாங்க எதிரி. அதனால சொல்றேன், ஒட்டுமொத்த அந்த பிள்ளைமார் சமுதாயமும் தெரிஞ்சோ தெரியாமலோ நான் கனவுல கூட காணல இந்த மாதிரி பிள்ளைமார் எல்லாம் நீங்க ஒற்றுமையா சேருவீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. நீங்க வ உ சி சிதம்பரம் பிள்ளை அவர்களுடைய ஆசையில நீங்க எல்லாம் வந்து இணைஞ்சிருக்கீங்க. உங்க எல்லாருக்கும் சொல்லுங்க, மிகப்பெரிய ஜமீன்தாரா இருந்த அந்த வ உ சி அவர்கள் அன்னைக்கு இந்த நாட்டுக்காண்டி உழைச்சிட்டு, இந்த நாட்டுக்காண்டி அமைதியா இருங்க, கருத்தை மட்டும் கேட்டுக்கோங்க. இந்த நாட்டுக்காண்டி உழைச்சிட்டு அவர் வெளியே வரும்பொழுது அனாதையா வந்து இருந்தாரு, சட்டம்லாம் வந்து இருந்தாரு. நாட்டுக்கு ஜமீனா ஜமீன்தாரா வாழ்ந்தவரு நாட்டுக்கு உழைச்சிட்டு தெருவுல இருந்தாரு. புரியுதா? இப்போ அன்னைக்கு அவர் சாதியா கட்டமைக்கல, அவர் சாதியா இல்ல, நாடுங்கிற கட்டமைப்புல இருந்தாரு. புரியுதா? ஆனா அந்த மக்களை, தான் பிறந்த மக்களை அவர் கவனிக்காம நாடுன்னு சொல்லி அலைஞ்சதுனால இன்னைக்கு தெருவுல இருந்தாரு. அதுதான் உண்மை. எவருமே அதை கேட்கல. இன்னைக்கு பிள்ளை மாதிரி எல்லாரும் நீங்க எல்லாம் ஒன்று சேர்ந்த உடனே வ உ சி அவர்களுடைய நினைவு நாள் பிறந்த நாள் தான் பெரிய லெவல்ல கொண்டாடுறது வேணும். அதை மனசுல வச்சுக்கோங்க. புரியுதா?
இன்னைக்கு வாஞ்சிநாதன் சொல்லி ஆஸ்திரேலியா சுட்டு கொண்டாங்களா, திருப்பூர் குமரன் கொடிகாத்த குமரன் செத்து போனாங்களா? ஏன் இந்த விழாலாம் அரசாங்கம் பெருசா எடுக்கல? ஏன்னா அந்த சாதி அவங்கள தூக்கி நிப்பாத்தல, தூக்கி கொண்டாடல, அதனால அதை பெருசா எடுக்க மாட்டான். எந்த சாதி தன்னுடைய தலைவனை தூக்கி பிடிக்கும் அந்த சாதிக்கு தான் மிகப்பெரிய மரியாதை உண்டுங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த பந்தல் ராஜா அவர்கள் அவராவது ஜமீன்தாரா இருந்து நாட்டுக்கு உழைச்சி தர்ம நிலைமைக்கு வந்தாரு. ஆனா பந்தல் ராஜா அவர்கள் வாழ்க்கையில இன்னைக்குதான் ஆரம்பித்தாரு. அவருக்கும் பிள்ளைகள் இருக்கு. அவர் பிள்ளை குட்டியெல்லாம் மறந்துட்டு உங்களுக்காண்டி அவர் வந்து களத்துக்கு வராரு, உங்களுக்காண்டி உசுர் கொடுக்க தயாராயிட்டாரு. அவரை நடுரோட்ல விட்டாங்க, அவரை நடுரோட்ல விட்டுறாங்க. உங்களுக்கு ஆள் கிடைக்காதுப்பா, சீரியஸா சொல்றேன், மனசுல வச்சுக்கோங்க. பந்தல் ராஜா என்கிற ஒரு மாபெரும் ஒரு போராளி இல்லை அப்படின்னு சொன்னா இந்த பிள்ளைமாருக்கு இனிமேல் பாதுகாப்பு கிடையாது. அதை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. ஒரு தலைவம்னா ஒரு தலைவம்னா அவரை பத்தி நான் சொல்ல பாருங்க. ஒரு தலைவம்னா வந்து ஏசி கார்ல போயிட்டு ஏசி கார்ல வந்துட்டு இருக்கிறவன் தலைவன் கிடையாது. புரியுதா உங்களுக்கு? எந்த நேரமும் தான் பிறந்த இனத்துக்காண்டி ஜெயிலுக்கு போறதுக்கும் ரோட்ல மறிக்கிறதுக்கும் ரோட்ல கிடக்கும் தயாராக்கணும். ஆனா உங்களுக்கு கிடைச்சிருக்காங்க, உங்களுக்கு கிடைச்சிருக்காரு. சிறையை பார்த்துட்டாரு, அடியை பார்த்துட்டாரு, மிதியை பார்த்துட்டாரு. அவர் என்னென்ன வாழ்க்கையில படுற கஷ்டம் இந்த வயசுலயே சீக்கிரமா பட்டுட்டாரு. இனிமேல் நீங்க அவர் பேச்சை கேட்டு இந்த பிள்ளைமார் சமுதாயம் அனைவரும் அந்த பிள்ளை மாதிரி இந்த பிள்ளை மாதிரி செவல பிள்ளை மாதிரி பிள்ளை சொன்னீங்கன்னா தெருவுல பிரிவே. அது மட்டும் உண்மை. அது நீங்க வந்து அழிய போறது உண்மை. என்னைக்கு எங்களை கள்ள மரம் அடமுடியாது எங்களை பிரிக்காம எதுக்கு பிரிக்காம நாங்க ஒற்றுமை அடைஞ்சவங்க சொல்லி பிரிக்கிறோம். ஏன்னா ஜனத்தொகை மக்கள் தொகை எல்லாம் பெருகிறோம், வந்து வாக்கு வங்கியில பெரிய ஆளாயிருவோம். புரியுதா? அதனால சொல்றேன், பிள்ளைமாருடைய ஜனத்தொகையும் பெருக்குங்க. என்ன பிள்ளைமாருடைய ஜனத்தொகையை பெருக்குங்க. ஒன்னே ஒண்ணு, கண்ணே கண்ணு, நாம இருவரும் நமக்கு ஒருவரெல்லாம் இதெல்லாம் நமக்கு தான். அதனால அப்படி பேச்ச காட்டி ஏமாந்துறாங்க. புரியுதா? ஒவ்வொரு வீட்டுலயும் அஞ்சு பிள்ளை ஆறு பிள்ளைன்னு இருக்கணும். அப்படி உங்களுடைய ஜனத்தொகையை நீங்க வந்து வளர்த்துக்கோங்க. ஜனத்தொகை எந்த வாக்கு வங்கி இருக்குல்ல? இப்ப அமைச்சர் கூட நினைப்பாரு, அமைச்சர் கூட எந்த இடத்துல ஐயாயிரம் ஓட்டு பத்தாயிரம் ஓட்டு இருக்கு அப்படின்னு நினைப்பாரு. புரியுதா? அதை மனசுல வச்சுக்கோங்க. ஏன்னா அரசியல் இருக்காங்க கட்சி, அப்ப அது ஐயாயிரம் ஓட்டு இருக்குப்பா, ஐயாயிரம் ஓட்டு அந்த ஊரை நம்ம எப்பவுமே கலந்து வச்சுக்கணும். நீ பத்து வீடு இருந்தீங்களா, ஆமா வந்து பத்து வீடு இருக்கா அப்படியா அப்படின்ட்டு போயிட்டு இருப்பாங்க. அதனால என்ன சொல்றோம்னா, அரசியல்ல நம்ம நல்லா இருக்கணும்னா ஜனத்தொகை இருக்கணும், ஓட்டு வங்கி அதிகம் இருக்கணும். எல்லாரும் அதை நினைங்க. பாரு, டீசெண்டா இருக்கணும். ஏன்னா பல்வேறு சமுதாய மக்கள் நீங்க பத்து பதினஞ்சு ஒரு வீட்டுல பத்து பதினஞ்சு சொல்லி போயிட்டு நீங்க மிக நீங்க மிகப்பெரிய ஜனத்தொகையை உண்டா வந்து உண்டு பண்ணிட்டாங்க. அதனால சொல்றேன், தயவு செய்து இதெல்லாம் விழிப்புணர்வுங்க. பெண் பிள்ளைகளை பத்திரமா வளங்க. இன்ஸ்டாகிராம்ல பிள்ளை மாறினா ஒரு பிள்ளை மாறு பிள்ளைய லவ் பண்ணோம்னா பிள்ளை மாறுன்னு தான் போடுவான், மெசேஜ் அனுப்புவான். இதெல்லாம் பொட்ட பிள்ளைங்க சொல்லி கொடுங்க. அதனால பெண் பிள்ளைகள் பத்திரம், பெண் பிள்ளைகளை பத்திரமா நீங்க பாதுகாத்துங்க. திருநெல்வேலியில ஒரு பொட்ட பிள்ளை திருநெல்வேலியில ஒரு பொட்டை பிள்ளை, அது பிள்ளை மாதிரி பிள்ளை, நான் வந்து தவறா காதலிச்சுட்டேன், சாதி மாதிரி கல்யாணம் முடிச்சிட்டேனே. அதாவது எப்படின்னா அவன் என்ன சாதின்னு தெரியாம நான் லவ் பண்ணிட்டேன்னு சொல்லி இந்த பிள்ளை மன கஷ்டத்தை தற்கொலை பண்ணிட்டான். உடனே அதை ஆணவ கொலையா மாத்துறதுக்கு எப்படி சுத்தி கங்கணம் கட்டிட்டு வந்தாங்க பாத்தீங்களா? ஆனா பந்தல் ராஜாங்கிற ஒரு மாவீரன் இருக்கிறத தடுக்க முடியுதா? செய்ய முடியுதா? நானே கேட்டேன், பந்தல் ராஜன் அடிச்சு கேட்டேன், சகோதரன் என்னாச்சு போராட்டத்தை வந்து அறிவிச்சிருமான்? இப்பதான் மாநாட்டை போட்டு வச்சிருக்கேன், அது வேற ஏதாவது பிரச்சனை பாத்துக்கிடுவோம். கண்டிப்பான முறையில அந்த குடும்பத்திட்ட பேசிட்டேன், பக்கபலமா நிக்கும். அவருடைய வழக்கறிஞர் அணி எல்லாமே நின்னாங்க, புரியுதா? அதனால சொல்றோம்ல, இந்த சமுதாயம் பிள்ளைமார் சமுதாயம் எந்த மூலையில பாதிக்கப்பட்டாலும் அதுக்கு வந்து முதல்ல நின்று நின்று போராடி உங்களுக்காண்டி ஜெயிலுக்கு போகக்கூடியது பந்தல் ராஜா. அவரை மறந்துடாதீங்க. எங்க சமூகத்துல ஏகப்பட்ட போராளிகளை நாங்க இழந்திருக்கோம். நீங்க பார்த்துட்டு சொல்லி தெரிய வேண்டியதில்லை, புரியுதா? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் உருவாகிட்டே வருவாங்க. ஆனா உங்க சமுதாயத்துல நாங்க என்ன ஒரு மாபெரும் ஒரு போராளி பந்தல் ராஜா அவர்கள். அதனால மனசுக்கே தெரியுது, அவருக்கு வரக்கூடிய ஆபத்துகள் எல்லாம் நீங்க தான் தடுக்கணும். இளைஞர்கள் சொன்னாங்க பாருங்க, யாரும் மது வந்து குடிக்க கூடாது, குடிக்காம உடல் பலத்தை நீங்க வந்து வலுப்படுத்தணும், உடற்பயிற்சி செய்யணும். புரியுதா உங்களுக்கு? உடற்பயிற்சி செஞ்சு பக்க பலமா நிக்கணும். தண்ணியை போட்டுட்டு இப்படி இப்படி ஆடுதான் சமுதாயத்தை காப்பாற்ற முடியாது. இளைஞர்கள் வர வழியில நான் பார்த்தேன், ரொம்ப கொஞ்சம் டீசெண்டா இருக்குயா. அதனால ஏன்னா உங்களை நம்பிதான் அவர் தெரு தெருவா அலைய போறாரு, புரியுதா? அவர் பிள்ளை குட்டி கூட வருங்காலத்துல வந்து அவரை காப்பாத்துற காப்பே தெரியாது. அவருடைய இனம் தான் காப்பாத்தும், என் இனம் தான் என் இனம் தான் முக்கியம் சொல்லிட்டு அலைகிறாரு. அவருக்கு விசுவாசம் இருங்க. பிறந்த சமுதாயத்தை வந்து பிறந்த சமுதாயத்தை முதல்ல எல்லாருக்கும் சொல்ல, உங்க வீட்டை சரி பண்ணிட்டு அடுத்த வீட்டை சரி பண்ணுங்க அப்படிங்கிற தான் பிறந்த சமுதாயத்துக்கு உசுரா இருக்கக்கூடிய பந்தல் ராஜா அவர்களை உசுரா நினைச்சு வர சட்டமன்ற தேர்தலில் அவர் கை கட்டு, அவர் யாரை கை காட்டினா அவரை நீங்க எம்எல்ஏ எம்பியா தேர்ந்தெடுங்க, புரியுதா? எல்லா வீடுகளையும் வைங்கய்யா, எல்லா வீடுகளையும் பந்தல் ராஜா அவர்களுடைய புகைப்படத்தை தொங்க விடுங்க. அவர் சொல்றதுக்கு எங்க வாக்குன்னு சொல்லி வைங்க, புரியுதா? இந்த தேர்தலை நீங்க பயன்படுத்தல அப்படின்னு சொன்னா, இந்த தேர்தலில் உங்களுக்கான தலைவனை நீங்க அடையாளம் காட்டல. ஆளுங்கட்சிக்கோ எதிர்கட்சிக்கோ ஆளுங்கட்சிக்கோ எதிர் ஆளுங்கட்சிக்கோ எதிர்கட்சிக்கோ நீங்க வந்து உங்க எங்களுடைய தலைவன் இன்னார்தான் அடையாளம் காட்டல வைங்களேன், அடுத்த அஞ்சு வருஷத்துல உங்களுடைய உரிமைகள் பறிபோயிரும், உங்களுடைய பெயர்கள் பட்டங்கள் வந்து பறிபோயிரும், பாதுகாப்பு இருக்கிற சூழ்நிலைக்கு நீங்க வந்துருவீங்க. தயவு செய்து நீங்க வந்து எப்படின்னா உங்களை எல்லாம் சொல்லுவாங்க, பொங்கல் சாப்பிடுவாங்க, ஆமா பிரியா அதை வந்து திருநாள் பூசிக்கிடுவாங்க அப்படின்னா அதெல்லாம் பழைய பிள்ளை மாதிரி, புரியுதா? எல்லாரும் படிச்சு டீசனா வர்றது. இப்ப உள்ள பிள்ளை மாதிரி யாருக்குங்களா? மாவீரன் உலக உலக தமிழர்களின் உத்தம தலைவர் மாவீரன் பிரபாகரனுடைய பிள்ளைகள் நீங்க. இந்த உலகத்திலேயே இந்த உலகத்திலேயே தனி ஒரு போராளி, தனிப்பட்ட ஒரு மனிதன் தரைப்படை, விமானப்படை, கப்பற்படை மூணு அமைச்சு நாட்டை எதிர்த்து போராடுறா என் தலைவன் பிரபாகரன் தான்.
உங்களுக்கு வந்து வ உ சி அவர்களும் பிரபாகரன் அவர்களும் அவர்களெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு மாற்று சக்தியா பந்தல் ராஜா அவர்கள் வந்துட்டாங்கன்னு சொல்லி நினைச்சுக்கோங்க. புரியுதா? வ உ சி அவர்கள் என்ன செய்வாரு? வ உ சி என்ன செய்வாரு? இப்ப முத்துராமலிங்க தேவர் எல்லா சமூக மக்களையும் காப்பாத்துறாரு, எல்லாம் எங்க ஐயா பண்ணாரு, அதுல மாற்றுக்கத்தே இல்ல. நான் எங்க ஐயா மாதிரி கட்சி நடத்துறீங்க என்னைய ஒழிச்சிருவான். புரியுதா உங்களுக்கு? அதே மாதிரி வ உ சி மாதிரி அவர் கட்சி நடத்துறாங்க வைங்களேன், உங்களை ஒழிச்சிருவான். அதனால ஆபத்துக்கு எதிர்த்து வரவனை தூக்கி போட்டு மிதிக்கிற மிதிக்கப்பா அப்படின்னு சொல்லிதான் இன்னைக்கு கட்சியை இன்னைக்கு நடத்துறோம். வ உ சி அவர்களுடைய மறு உருவமா தான் அவர் வந்திருக்காரு. அதுக்காண்டி அவர் அடங்கி போவாரு, இவர் அடங்கி போக மாட்டார். புரியுதா? இவர் சமுதாயத்துக்கு ஒண்ணுன்னா அவர் வெள்ளப்பணி, அவர் வந்து ஜனநாயக ரீதியா போறாரு. இவர் அப்படி கிடையாது, இவர் நேதாஜி வழியில போறார். அது போறாரு. அதனால இப்பேற்பட்ட இப்பேற்பட்ட ஒரு போராளி இனி பிள்ளைமார் சமுதாயத்துல பிறப்போட பிறக்கவே தெரியாது. ஆனா தற்போது பிறந்திருக்க பந்தல் ராஜாவை நீங்க உசுருக்கு மேல வச்சு கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி நான் மனசார நினைக்கிறேன். இப்பவும் சொல்றேன், எப்பவும் சொல்றேன், எந்த காலத்திலும் சரி இந்த பிள்ளைமார் சமுதாயத்துக்காண்டி உசுரை கொடுக்கும் இந்த முப்பத்தொரு சமுதாயம் பந்தல் ராஜா அவர்களுக்கு, சகோதரர் பந்தல் ராஜா அவர்களுக்கு பக்கபலமா கடைசி வரைக்கும் நாங்க இருப்போம் அப்படிங்கிறத இந்த நேரத்தை தெரிவித்து என்னை வரவேற்ற அத்தனை உறவுகளுக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
மிக்க நன்றி சார்.